எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை, இப்போ தான் கொஞ்சம் குளிர்லாம் நம்மளை விட்டுருக்கு. அப்படியே அந்த போர்வையை விளக்குவோமா வேண்டாமான்னு திருப்பி திருப்பி சுருட்டிக்கிட்டே அப்படியே முனவிக்கிட்டே மணி ஒரு 8 இருக்குமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படி எழுந்துச்சு அந்த செல்லை தானே நம்ம எடுத்து பார்க்குறோம். மணியை பார்த்தா மணி 9. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எழுந்துச்சு பார்த்தா இந்த அக்னி நட்சத்திரத்தில் ஜனகராஜ் ஒரு டைலாக் சொல்லுவாப்புல, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி வீட்டில் பார்த்தா யாருமே இல்லை. ஆமாம், நேத்தான ஊருக்கு போனா இவ அப்படின்னு சொல்லி உள் மனசு சொன்ன உடனே திருப்பி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிடும் அந்த மனசு. இன்னைக்கு இந்த பிரியாணியை போய் ஒரு புட்டி புட்டிச்சிடணும்ப்பா, இன்னைக்கு இந்த மட்டன் சிக்கன் எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்ணுன்னு ஒன்று ஒரு மனசு ஒன்று கிரியேட் ஆகும்ல, அந்த மூடுலேயே வாங்க. அப்படி ஒரு ஹோட்டலுக்கு நான் அழைச்சிட்டு போகிறேன். இது ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும். நல்ல பெரிய கூரை கடை தாங்க. அப்படியே ஒரு பிளாஸ்டர் பாரிஸ், இந்த ஏசி டெக்கரேஷன் எதுவுமே யோசிக்காதீங்க. அப்படியே ஒரு நாட்டுன்னு ஒரு டைலாக் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு நாட்டு சுவையை தான் நம்ம அனுபவிக்க போகிறோம். உள்ளே நுழைஞ்சிங்கன்னா ஒரு 14-15 பேர் அப்படியே அவங்க பாட்டுக்கு எங்கிட்டே இருப்பாங்க. இந்த பக்கம் ஒரு தோசைக்கல்லில் பார்த்தீங்கன்னா பரோட்டா வந்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் பரோட்டா வீசிக்கிட்டே இருப்பார். இந்த பக்கம் ஒருத்தர் பரோட்டா பேடாவை எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருப்பார். இந்த பக்கம் ஒருத்தர் குருமா அப்படியே அதை தவம் பண்ணுற மாதிரி தான் அதை அப்படியே என்னென்னமோ எடுத்து அதுக்குள்ளே ஊற்றிக்கிட்டே இருப்பார். இந்த பக்கம் ஒருத்தர் பிரியாணியை ரொம்ப வருஷமாக செய்கிறாருன்றதை அவர் கிண்டுறதை பார்த்தாலே தெரியும். இந்த பக்கம் ஒருத்தர் செவனேன்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அவர் பாட்டுக்கு வெங்காயம் உரிச்சிட்டு இருப்பார். இந்த பக்கம் ஒருத்தர் பேப்பரை கட் பண்ணிக்கிட்டே இருப்பார். இந்த பக்கம் வாழை இலையை அப்படியே கட் பண்ணி இந்த எக்ஸ்ட்ரா வைக்கிறதுக்கு ஒரு பிட்டு, இந்த பக்கம் தண்ணியெல்லாம் பிடிச்சி க்ளீன் பண்ணி அப்படியே அங்கே ஒரு வாசனை கிடைக்குங்க. அந்த மிளகுத்தூள், சீரகத்தூள், சோம்பு எல்லாம் சேர்ந்து இந்த புகையெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட இந்த கடையில் அந்த புகை வாசனையெல்லாம் சேர்றப்ப இந்த வீட்டில் திடீர்னு ஒரு நாள் அம்மா மட்டன் குழம்பு வச்சா அப்படியே எப்படா அப்படின்னு சொல்லி அந்த உள்ளேருந்து அந்த கிச்சன்லேருந்து அந்த வாசனை அப்படி நம்ம மூக்குக்குள்ளே போகும்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீலோட சாப்பிட்ற கடை தாங்க.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
எல்லாத்தோட இப்பயே சொல்லிட்டேன், பில்லுன்னு ஒன்று வரும்ல, அப்பா அப்படின்னு இருக்கவே இருக்காது, இவ்வளோதானா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போல்லாம் நம்ம பில்லை பார்த்தா பேங்க்கில் லோன் போடணும் போல இருக்குது, அந்த மாதிரி தான் பில்லு வருது. இங்கே எதுவுமே கிடையாதுங்க. இந்த கேப்டன் பேரில் யாராவது கொண்டாந்து இது இருக்குது அது இருக்குன்னு நம்மளை போட்டு திணிக்கிற வேலையெல்லாம் இங்கே கிடையாது. ரொம்ப இயல்பாக இருக்கும். எல்லாம் சரிப்பா, இது எந்த ஊரில் இந்த ஹோட்டல் இருக்குது அதை சொல்லிட்டு மிச்சத்தை சொல்லு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, எனக்கே இப்போ தான் ஞாபகம் வருது. நான் சொல்லிட்டேனே நினச்சிட்டேன். புதுக்கோட்டை, திருப்பத்தூர், மேலூர், மதுரை, அதுதான் ரூட்டு.
தன்னே நானே தானே நானே அம்மா தானே நானே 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 தன்னே நானே.
தன்னே நானே தானே நானே அம்மா தானே நானே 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 தன்னே நானே.
மேலூர்னா எல்லாருக்குமே தெரியும். எப்பயாவது நமக்கு இப்படி ஒரு மினிஸ்டர் கிடைப்பாங்க. கக்கன்னு நம்மள்ட்ட ஒரு அமைச்சர் இருந்தார். ரொம்ப எளிமையான, ரொம்ப நியாயமான நல்ல மனிதர். அவருக்கான சிலை வந்து இப்போ மேலூரில் இருக்குது. புதுக்கோட்டையிலேருந்து போனீங்கன்னா லெஃப்ட் எடுக்கணும். நான் கேட்டேன் இந்த மாதிரி கூரைக்கடை அப்படின்னு சொல்லி. அதாவது கக்கன் சார் சிலையிலேருந்து அப்படியே நடங்க சார், 7 நிமிஷத்தில் வந்துடும் ஹோட்டல். அப்படி கேளுங்க, இல்லாட்டி மைதீன் ஹோட்டல் எப்படி கேட்டாலும் இந்த ஊரில் சொல்லுவாங்க. தயிர் சாதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க சார், சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு ஒருத்தர் வழியே சொன்னார். அதனால மேலூர் தான் இந்த ஹோட்டல் இருக்கிற இடம். இந்த பக்கம் பாருங்களேன், பிரியாணி ஒரு 75% வந்து வெந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிளேட்டை தூக்கி மேலே மூடி அப்படியே நெருப்பள்ளி மேலே போட்டால் எப்படியும் என் கணக்கு ஒரு 20 நிமிஷத்தில் அந்த பிரியாணி வெந்துடும். இந்த பக்கம் கடை ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு போருக்கு ரெடி ஆகிற மாதிரி தான் அந்த கடை ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு பரபரப்பாயிடும். கேட்டேன், என்னைக்கு நான் கூட்டமாக இருக்கும் கடை அப்படின்னு சொல்லி. இல்லை சார், எல்லா நாளுமே கூட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு. அப்போ நான் வெள்ளி சனி ஞாயிறு அப்போ ரொம்ப கூட்டமாக இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே சொன்னாங்க. இந்த கடையில் ஓனர் யாருன்னெலாம் அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாதுங்க. நான் கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டதுனால கேட்டப்ப ஓனர் இன்னும் வரல அப்படின்னு சொன்னாங்க. இல்லாட்டி எனக்குமே ரொம்ப சிரமம் தான். அந்த ஓனர் வந்ததுக்கு அப்புறமும் இந்த கடையில் பரபரப்போ எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா ஓனரும் இங்கே அப்படியே மிங்கிள் ஆகி தான் வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. காலையில் 10:30 மணிக்கெல்லாம் ஒரு தயிர் சாதம் ஒரு பெரிய குண்டா நிறையாங்க, அப்படியே கொத்தமல்லியெல்லாம் மேலே போட்டு இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே எனக்கு ஆசையாக இருந்துச்சு. நானே கொஞ்சோண்டு எடுத்து தான் சாப்பிட்டேன். இது சேலஞ்சாக என்னால் சொல்ல முடியும். பவன்களுக்கெல்லாம் இது ஒரு சேலஞ்சாக இந்த தயிர் சாதம் நிற்குங்க அந்த இடத்துல போய். அவ்வளோ நல்ல டேஸ்ட். இந்த கஞ்சி மாதிரி தான் இருக்கும் சில நான்வெஜ் ஹோட்டலெல்லாம். அந்த மாதிரிலாம் இல்லை, புளிக்காது. அந்த கடை தயிர்லாம் இல்லை, நல்லா உர ஊற்றி அதுக்கு ஒரு பெப்பர் சிக்கன் தான் காம்பினேஷனாக. இதை தான் மைதீன் சார் கண்டுபிடிச்சிருக்காரு. அதுக்கு ஒரு தக்காளி இஞ்சி போட்ட தொக்கு தாங்க, விட்றாதீங்க. குருமா வேணாலும் தொடாமல் சாப்பிடுங்க, ஆனால் இந்த தக்காளி தொக்கை மட்டும் மறந்துடாதீங்க. அப்படி ஒரு டேஸ்ட் அது கிடைக்குது. ஒரு காலத்தில் இது இவங்க வந்து தயிர் சாதத்துக்கு மட்டும்தான் அதை கொடுத்துருக்காங்க. இப்போ பரோட்டா சாப்பிட்றவங்களும் அதை சாப்பிட்றாங்க, பிரியாணி சாப்பிட்றவங்களும் சாப்பிட்றாங்க. தொக்கு அங்கே மெயின் டிஷ்ஷாகவே மாறிடுச்சு. மைதீன் சார் போர்டில் மட்டும் இருப்பாருன்னு நினைக்காதீங்க, கடை பூரா நிறைஞ்சிருக்காரு. மனசளவில் தான் இருக்கார். இப்போ நம்மளோட அவர் இல்லை. ஆனால் அவர் செய்த காரியங்கள், அவருடைய அந்த ஆட்கள், அந்த ஸ்டாஃப்ஸ் இருக்காங்கல்ல, கிட்டத்தட்ட அவரோட பணியாற்றினவங்க ஒரு 10-15 பேருக்கு மேலே, 10 பேருக்கு மேலே இப்போ இருக்காங்க. ஒரு 5-6 பேர் இப்போ புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. கடை வந்து எல்லா நாட்களும் இயங்கும். எப்போ சார் லீவு அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை சார், அது மாதிரி வந்துச்சுன்னா அவங்களுக்கும் வேலை இருக்கும்ல சார், அதனால் திடீர்னு லீவ் விட்டுருவோம் சார். லீவ் விட்டால் அன்னைக்கும் காசு கொடுத்துருவேன் சார், அவங்களுக்கு செலவுக்கு அன்னைக்கு காசு வேணும்ல அப்படின்னாரு. அப்போனா சம்பளம் அப்படின்னு.
மாத சம்பளமா வார சம்பளமா? சார் அது என்ன சார், அவங்க காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை பார்க்குறாங்க, அவங்க காசு நமக்கு எதுக்கு சார்? போகிறப்ப கொடுத்துருவோம் சார், அன்னன்னைக்கு சம்பளம் கொடுத்துருவோம் சார், உழைக்கிறாங்க, போகிறப்ப அவங்க சந்தோஷமாக போக வேண்டாமா அப்படின்னு சொல்லி இப்படி பேசிகிட்டு இருக்கப்ப தான் ஒன்றுன்னு கேட்டேன். இவங்க இந்த பிரிட்டிஷ்காரங்க அந்த ஃபார்முலாலாம் உடைச்சிருப்பாப்புல இந்த பையன், எப்போ இவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க, என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டாஃப் எல்லாம் கையை காட்டி அந்த ஓனர் பையன்கிட்ட கேட்டேன். அப்படி மெதுவாக குனிஞ்சு இப்படி தாங்க சொன்னார். இல்லை சார், அவங்க தான் சமைக்கிறாங்க, பசியோட ஏன் சார் பரிமாறணும், எப்போ வேணாலும் அவங்க சாப்பிட்லாம் சார். இல்லை சார், அந்த பிரியாணி இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு, தம்மை உடைச்சோன்னா அவர் எடுத்து சாப்பிட்லாமான்னு. சாப்பிட்லாம் சார், இது என்ன சார், இது என்ன சார் கொலை குற்றமா அப்படிங்கிறாரு. அப்பயே பார்க்குறாங்க பரோட்டாவை அப்போ தான் கல்லுலேருந்து சுட சுட எடுத்துகிட்டு வந்து அந்த பரோட்டா போட்டவரே வச்சு குருமா வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காருங்க. இது எந்த கடையிலையும் நான் பார்த்ததில்லை. இப்படி ஒரு மனசு இந்த ஓனர் பையனுக்கு இருக்கு. கேட்டேன், அப்பா இப்படி தான் சார் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இல்லைப்பா, நம்ம எப்படி வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம்ப்பா, ஆனால் நம்மளை நம்பி 15 குடும்பம் இருக்குப்பா, அவங்கள நல்லா பார்த்துக்கப்பா அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சார் 10 நாள் வியாபாரம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு பேர் இவங்க இன்சென்டிவ்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் சொல்கிறதில்ல சார், நான் அப்படியே அப்பப்போ பணம் கொடுப்பேன் சார், அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கார் அப்படின்னு தான் சொன்னார். இவர் அடிக்கடி கல்லாவுக்கு வந்துட்டு போயிட்டார். சார் அந்த கல்லாவுக்கு பர்மனண்ட்டாக அப்படின்னேன். சார் எனக்கு இந்த கல்லாவுக்கு வர்றதே பிடிக்காது சார், இந்த ஜிபே இருக்கிறதுனால கொஞ்சம் பயப்படுறாங்க சார், அதுக்காக தான் நான் அடிக்கடி வர்றேன். எங்கள் அப்பா கல்லாவுக்கே வந்ததில்லை சார், கிச்சன்லேயே தான் சார் இருப்பார் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் மணி 1 மணியை போல் ஒருத்தர் குருமா வச்சுட்டு இருந்தார். என்னென்ன அதான் குருமா வச்சாச்சு, திரும்பி என்ன வைக்கிறீங்க? இல்லை சார் இது நைட்டுக்கு அப்படின்னு சொல்லி. இந்த கடை ராத்திரி 10:30 மணி, சில நேரத்தில் 11 மணி கூட ஆமாங்க, கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குமா. இந்த பாருங்களேன், குடும்பம் குடும்பமாக வர்றாங்க, குட்டி புள்ளையிலேருந்து இந்த கடை விரும்பி வர்றாங்க. ஒத்துக்கிட்டா தானேங்க திரும்பி திரும்பி வருவாங்க. சினிமா பிரபலங்கள், சினிமா டைரக்டர் எல்லாருமே இங்கே வருவாங்களாம். அரசியல் தலைவர்கள் இதை விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்களாம். அதெல்லாம் தாண்டி இந்த குடும்பமாக வர்றது, பார்சல் தயிர் சாதம் அநியாயத்துக்கு போகுது. எல்லாருமே வந்து அப்படி காதுகிட்ட ஆனால் இந்த தக்காளி தொக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்டுங்கன்னு தான் சொல்கிறாங்க. பரோட்டா வாங்குறவங்களுக்கு கூட அந்த தக்காளி தொக்கை திருப்பி திருப்பி கேட்குறாங்க. ஒரே ஒரு பெரிய ஃபார்முலா ஒன்று சொல்கிறேன், எனக்கு அது உடைச்செல்லாம் எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை, ஏன்னா நான் தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே பார்க்கல. அந்த பிரியாணி சுட சுட தாங்க அங்கே வருது, அது பிளெயினாக தான் வருது. அதுக்கப்புறம் அதை குஷ்காங்கிறாங்க, முட்டை குஷ்காங்கிறாங்க, அதுக்கப்புறம் மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, காடை எல்லாமே இந்த தோசைக்கல்லுக்கு வந்துட்டு தான் அந்த இலைக்கு போகுது. அதுக்குள்ளே என்னென்னமோ அவங்க மிக்ஸ் பண்ணுறாங்க. கேட்டேன் அந்த மசாலாலாம், இல்லை சார் அதெல்லாம் மொத்தமாக வாங்கி அது எல்லாமே அரைச்சி வீட்டிலேருந்து வந்துடும் சார், நம்ம கடையில் பாக்கெட்டாகவே வாங்குறது இல்லை சார் அப்படின்னு சொல்லி அதை அவர் தவிர்த்தார். அந்த மசாலாக்குள்ளெல்லாம் நாங்கள் என்ன போடுறோம் அப்படின்னு சொல்லி அது எனக்கும் புரியல. ஆனால் அந்த வாசனை இருக்குல்ல, அப்படியே அந்த வாசனையோடு அதை சாப்பிட்றப்ப.
வீட்டுல விசேஷங்க
முட்டை குஸ்கா விலையெல்லாம் ரொம்ப ரொம்ப நியாயமாக இருந்துச்சுங்க. நீங்கள் போய் சாப்பிட்டு பாருங்களேன். அப்படியே அந்த பெப்பர் சிக்கன் அப்படியே தூவி அப்படியே அது அப்போ என்ன ஆகுதுன்னா அது ஒரு மாதிரி மெரூன் பிளாக்கிஷாக மாறிடுது. வச்சா நானும் கிட்டத்தட்ட 2 hours இருந்தேங்க. ஒரு இலையில கூட ஒருத்தர் கூட மிச்சம் வைக்கலைங்க. எல்லாருமே நிறைய ஆர்டர் பண்ணி நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் தேடினேன், ஃப்ரிட்ஜு எங்கேயாவது இருக்கா அப்படின்னு சொல்லி. ஃப்ரிட்ஜே இல்லைங்க அந்த கடையில். எங்கேயுமே ஃப்ரிட்ஜெல்லாம் இல்லை. அன்னன்னைக்கு விற்று போயிடும் போல இருக்கு. எங்கே சார் மட்டன்லாம் வாங்குவீங்கன்னு? இல்லை சார், அப்பா காலத்துலேருந்தே ஒரு மட்டன் கடை எங்களுக்குன்னு இருக்குது சார், அங்கே இருந்தால் வரும். விலையெல்லாம் 950 ரூபா விற்கிது சார். பரவாயில்ல சார், இருந்தாலும் நல்லதாக கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அது சிக்கனாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம அப்படி தான். ஆனால் நான் அங்கே மீன் பார்த்த மாதிரியே எனக்கு தெரியல. இவங்க மட்டன் சிக்கன் அந்த காடை இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்காங்க. மத்தியானத்துலேயும் இவங்க வந்து பரோட்டா கொடுக்குறாங்க, தோசையும் கொடுக்குறாங்க. ஒன்றே ஒன்றுங்க, நான் கேள்வி தான் பட்டேன், நான் பார்க்கல. இவங்கள்ட்ட முட்டை ஊற்றாப்போ அப்படி தோசை மேலே தானே நம்ம முட்டையை ஊற்றுவோம், அப்படி போட மாட்டாங்களாம். அப்படி மாவுக்குள்ளேயே அந்த முட்டையை ஊற்றி அது போடுவாங்கன்னு சொல்லி அங்கே ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருந்தார். அது கேட்கவே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு மட்டன் லாப்பான்னு ஒரு ஆர்டர், அது திடீர்னு தான் மத்தியானத்தில், ஏன்னா நைட்டில் தான் அது நிறைய போகும்ல இருக்குது. அப்படி போட்டோன்னா அந்த பரோட்டா மாவு அப்படியே விரித்து அப்படியே விசிறி அது கொண்டாந்து வச்சு அப்படியே ரெண்டு பக்கம் மூட ஒரு டம்ளராக அந்த புடி கோவலையிலேருந்து எடுத்து அந்த என்னமோ நிறைய கலக்கி அதில் ஊற்றி அப்படி ரெண்டு பக்கம் அப்படி மடித்து போட்டால் அப்படியே முருகலாக அது வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த தோசை திருப்பியை அப்படி வச்சு ரெண்டு பக்கம் வெட்டினா அது 4 பீஸ் கிடைக்கிது. அப்படியே கொண்டு இலையில வச்சு அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது. அந்த புல்லை சாப்பிட்றப்பே அது நமக்கு உணர முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு புது புது டெக்னிக் இவங்க வச்சிருக்கிறாங்க. அது இவங்கள்ட்ட பேசுது அந்த கடையே. அது தோசைக்கல்ல நீ போடுப்பா நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் நான் கருவிட மாட்டேன், எனக்கு தெரியாதா, மைதீன் சார் எனக்கு சொல்லி கொடுக்கலையா, நீ உடியா, நீ போய் வேற வேலை இருந்தால் பாரியான்னு அந்த தோசைகள்லே பேசும் போல இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு போருக்கு ரெடி ஆகிற மாதிரி தான் அவங்க எல்லாரும் ரெடி ஆகுறாங்க. ஆனால் எந்த பரபரப்பும் இல்லை, சத்தம் கிடையாது, அமைதியாக அந்த கடை பாட்டுக்கு ஏங்கிட்டே இருக்கு. வந்து வெயிட் பண்ணுறாங்க. கடை ரஷ் ஏற ஏற அவர் என்னை பார்க்க ஆரம்பித்தார். அப்பயே புரிஞ்சுக்கிட்டேன் நம்ம சீக்கிரமாக கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லி. நான் பார்த்த காட்சிகள் எல்லாமே எனக்கு ரொம்ப ஆசையாகும். அந்த ஸ்டாஃப் இருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ள இருக்கிற ஒற்றுமை, அந்த யார் வேணாலும் என்ன வேலையை வேணாலும் பகிர்ந்து அவங்க பண்ணுறது. நான் கேட்டேன், இல்லை சார் நம்ம கடையில் எவ்வளோ ஃப்ரீடம் இருக்கோ அந்தளவுக்கு கண்டிப்பும் இருக்கும், கவனமும் இருக்கும். அது உங்களால் ஒரு நாள்லெல்லாம் பார்த்தா கண்டுபிடிக்க முடியாது சார். எல்லாமே எங்கள் அப்பா எனக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கார் சார். என்னை நம்பி புதுக்கோட்டை, மதுரை, அந்த பக்கம் திருச்சி, எல்லா ஊர்லேருந்தும் இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க சார். ஃபோனு வந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா சார். அதனால் எங்கெங்கேருந்தோ வர்றாங்க, அவங்க வயிறு நிறைய நல்லா சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகணுங்கிறதுக்கு தான் அப்பா எடுத்த பேரை நம்ம காப்பாற்றணும்ல சார். இப்படி தான் அவருடைய பேச்சு பூரா அப்படி தான் இருந்துச்சு. நான் வீடியோ எடுத்து முடித்ததுக்கப்புறம், சார் ரொம்ப thanks sir, எனக்கு நீங்கள் இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா ஸ்டாஃபுக்கிட்டையுமே நான் சொல்லிட்டு தான் வருவேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே எனக்கு இந்த கடையில் அமையலைங்க. ஏன்னா ரொம்ப பரபரப்பாக இயங்கிட்டு இருந்தாங்க. கடையுமே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அதனால் நான் எட்டி இருந்தே கையை காட்டிட்டு வந்துட்டேன். ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, இந்தியாவுக்கு இல்லைங்க உலகத்துக்கே மைதீன் ஒரு ஃபார்முலா கண்டுபிடிச்சி கொடுத்துட்டு போயிருக்காரு. ஹோட்டலில் சமைக்கிறவங்களா இருக்கட்டும், சர்வ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்களுக்கு பசிச்சிச்சுன்னா உடனே எப்போ வேணாலும் சாப்பிட்லாம், அந்த கடையில் இருக்கிற என்ன வேணாலும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிருக்காரு. அதை இந்த பையனும் கடைப்பிடிக்கிறாரு. இந்த ஃபார்முலா இருக்கிற வரைக்கும் இந்த கடையை அடிச்சுக்க முடியாதுங்க.
உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா.
மேலூர் பக்கம் போனீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான கடை, சூப்பரான அந்த நாட்டுச்சுவை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது இந்த கடையில் நிறைஞ்சிருக்கு. நன்றிங்க.